வணக்கம் நண்பர்களே, வாங்கோ கொலாண்டில் இருக்கிற மாஷையை போய் பார்ப்போம், அதாவது சந்தையை போய் பார்ப்போம்.
எது கிறிஸ்மஸ் சாமான் எல்லாம் இருக்கு.
ஓ, இது பெருசு.
ஆ ஓகே. குண்டம்.
மாதிரி ஒன்று போல அந்த மில்லர் மாதிரி.
ஆ ஓ ஓ
பாருங்க, இந்த சைக்கிள்கள் கூட கொலாண்டில் சைக்கிள்கள் கூட இருக்குது.
எங்களோட வார்டு
C'est bon?
C'est un peu. Il y a que des gens où tu vas, il y a déjà quand on va dans l'aéroport, il y a que
Ouais, c'est pareil.
Et puis tu vas dans les magasins, genre, tu sais, tu vas, normalement tu t'attends que c'est dans les kiosques. Non, dans tous les magasins que j'ai fait, il y avait que même dans les magasins asiatiques, il y avait des... J'ai l'impression qu'on dirait qu'ils sont ravagés là-bas.
Ouais.
C'est ça. C'est méga bon.
C'est ça? T'as déjà goûté? C'est bon?
Oui, alors ici, alors en Suisse, j'ai dit que ça le pas.
Ok.
Du coup, j'ai jamais aimé parce que ça a le goût de l'herbe, c'est vraiment.
Mm, ok.
Mais j'ai été au Japon, j'ai rien capté à Marie, c'était méga bon.
Ouais. Ah ouais. Bah là-bas, c'est sûr, c'est pas pareil.
C'était trop, trop, trop bon. J'ai j'ai dit à tous mes potes, oui, euh, vous m'avez fait bien goûter un truc qui est dégueulasse, mais là-bas, ils font bien. Enfin, ça, ça vient de chez vous. Je pense que je pense que ça vient.
Ouais, du coup, c'est normal.
Thanks சொன்னதுக்கு.
C'est
En Tamil, ils disent c'est rasavalli. Tu sais, ils font un petit truc comme un purée, ils mélangent, c'est violet.
Ah oui, ok, ok, je vois, je vois. Ouais, ouais, ouais.
Puis après, ils laissent sécher un moment, puis après, tu prends comme un gâteau.
Ouais, ouais.
Ça, c'est bon, non?
Ouais, ok, ouais.
T'aimes bien? Ou ça va?
Ça va.
Bon, ça dépend.
Pareil?
Euh, au goût, il est meilleur. Dans le poisson.
Ok, vas-y, alors.
எல்லாரும் குடிக்கணும். ஒரு ஆள் அடிக்குது பாருங்க.
ஓ, ஆனா பயங்கர மக்களே, வீடியோக்காரி டேஸ்ட் பண்ணி பார்க்கறதும் இருக்கா?
ஏன்
சரியான இனிப்பு பால், பால் பசுப்பால்.
ஏன் பசுப்பால் குடிக்க மாட்டீங்களா?
அதே தான் இதாக இருக்கு. நல்லா இருக்கா? அடேங்கப்பா, அவனுக்கு நல்லா இருக்கு. எல்லாருக்கும் நல்லா இருக்கு, எனக்கு தான் நல்லா இல்லைன்றபடியா என்டையே சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு.
எல்லாமே சூப்பர்.
எல்லாம் நல்லா இருக்கு. ஆ ஓகே, குடிச்சு குடிச்சோன்னு போங்க.
ஆனா என்ன இனிப்பு கூட நானும் சும்மா சூப்பர்.
ம் நல்லா இருக்கான். ஓகே, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு.
எனக்கு அந்த இனிப்பு கூடவா இருக்கு, கொஞ்சம் சூப்பரா இருக்கு. ஓகே, இவனுக்கு என்னன்னா
சரி, வத்த வர வத்த வர்றது தெரியும்.
பாருங்க, சந்தைக்குள்ளே வந்துட்டோம். முன்னுக்கு போகிறது பாருங்க, உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கு. அப்படியே பார்த்துக்கொண்டு போவோம். லைனில் பாருங்க, ஆட்கள் எல்லாம் போய் கண்டிருக்கணும். அப்புறம் நாங்கள் உடுப்புகள் எல்லாத்தையும் சும்மா பார்த்துக்கண்டு போவோம். இந்த மீன் வாங்கி சாப்பிட்றது தான் அதெல்லாம் நாங்கள் போய் கண்டிருக்கோம். மீனும் விற்கிற சந்தையில் மீனும் பொரித்து விற்பினோம். அதை எப்படி டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி போய் பார்ப்போம் வாங்க. எவ்வளோ பேர் ரெண்டு பேருங்க, சனம் கூடின இடம்தான். அப்படியே பார்த்துக்கொண்டு போவோம்.
இதுக்குள்ளதான் நாங்க எங்க இருப்பாங்க.
இப்போ
சந்தை வந்துட்டு இப்ப பாருங்க.
இங்கே இருப்பாங்களான்னு அப்படியே மீன் மார்க்கெட்டுக்கு தான் போயிட்டு வருது. ம்
பாருங்க, இந்த சந்தையில் மரக்கறி, உடுப்புகள், மீன் வகைகள் எல்லாமே இருக்குது. மரக்கறிகள் எல்லாமே இருக்கு பாருங்க. எப்படியா
ஆ அந்த ஜூஸ் அடிக்கிறதா? ஜூஸ் அடிக்கிறதா?
இது வந்து ஒரு ஒரு சரை வந்து எவ்வளோ இருபத்தி மூணு நல்ல சதை என்ன.
ஆஹா ஆஹா கொலன் அங்கே போறவா.
இது மீன் கடை.
இது கொலண்டு, இது என்ன
இது உங்களுக்கு பிடிக்கும். அப்ப ஒரு நாள் ஸ்வீட்ஸ்க்கு வரக்க நான் ஒரு இடத்துல கூட்டி கொண்டு போய் வாங்கி தரேன்.
கிரில்லா? என்னது இது?
என்ன நடக்குது உனக்கு? ஸ்பெஷலா
இதுல ஒன்று வாங்க.
ஒருக்கா பார்த்துட்டு வருவோம் வாங்க.
அதுல சரி வாங்க.
என்ன
இது மாதிரி
ஆ
என்ன அதானே?
இதுண்டதான் நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ஓ அது இது
அது இது இதுண்ட கை இஞ்ச இப்படி.
ஓ இது இதுதான் மகள் வாங்கின இந்த வாய் கொடுக்கும் பேந்து பாருங்க.
ஓ இது டோரா
இது பெரிய மீனா?
மக்கள் மக்கள்
இதான்.
அந்த
ஆ அதான். ஓ அதான்.
அந்த இல்லை,
ஓ அதுதான். Okay okay.
நான் அதான் பண்ணுவேன். இந்த கனவை எல்லாம் கிடைக்கும்.
இதாங்க சென்ட்.
நல்ல வலிவா அங்க லியோட விட வலி.
இந்த கடையில் தான் நாங்கள் இப்போ வாங்கி சாப்பிட போகிறோம்.
மீன் சொன்னா தான் எனக்கு பொரிப்பின். உங்களுக்கு பத்தாவது மணி சார்
பச்சை மீனா இதான் சாப்பிட்றது.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி.
நான் ஐயோ நான் சொல்லுவேன்.
பாருங்கள், அவ ஒரு பச்சை மீனை எடுத்து சாப்பிட போறா.
என்ன கம்பெனி
ஒரு உப்பு அதுகள் போல இருக்கு. ஓகே ஓகே. ஆனாலும் இந்திய நாட்டுக்காரருக்கு ஓகே, ஆனால் எனக்கு சரி வரும். சாரி. நீ சாப்பிடு சாப்பிடு.
அவ டேஸ்ட்
என்னன்னா முழு மீனா வந்து இப்படி தூக்கி வச்சு சாப்பிடுவோம். கரெக்டா
நல்லா இருக்கு.
அதான் சீனு சொன்னோம் சாப்பிட்டோன்னு. ஒன்று சாப்பிட்டு பாருங்க,
தம்பி.
என்ன உண்மையா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. அந்த இது என்ன சொல்லுங்க, அந்த உப்பு காஞ்ச மீன் போல, காஞ்ச மீனுக்கு அந்த உப்பு அதுகள் போட்டு ஊறப்பட்ட போல.
காண மீன் இது காஞ்ச மீனா இல்ல, நல்லா ஊற வச்சிருக்காரு.
பச்சை மீன் தான். ஆ
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
எப்படி சார்? சும்மா ட்ரை பண்ணு.
ஆ
எப்படி?
ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, குழண்டா மீன் இதுதான் இருக்கும். டிகிரி பார்த்து தான் எடுக்கிறோம். என்னது வேண்டாம், இது உரைப்பு எனக்கு தெரியும், தூள் போட்டிருக்கு.
பத்தாத்து பண்ணுறதா? ம், அது
இது இறால், இது ரெண்டு. நான் தான் முதல் டேஸ்ட் பண்ணணும். இதுக்கும் டேஸ்ட் மட்டி என்னென்ன என்னென்னு.
இது மட்டி
ம், நல்லா இருக்கு.
முகத்துல செந்தளிப்பு காணையில நல்லா இருக்குது தண்டுங்க.
இருக்கும்.
கழுதைக்கு வடிக்காம
ஆனால் உழைக்கிற உழையும் கிடையாது.
பத்தாத்து பண்ணுறதா? உப்பு போடாம
வேணாம், அந்த இது வாங்கிட்டு வரோம். இது இறால்
அது சாப்பிடு. ம்,
ஆஹா,
இரு இரு இருந்து சாப்பிடு. அவ அம்மா இருத்தி விட்டு சாப்பிடு.
இருங்க இருங்க இல்ல இருங்க.
அது ரொம்ப உண்மையாக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆனால் இது சாப்பிட ஆசையாக இருக்கா, நான் பயமாக கிடக்கு.
இல்ல கம்மியா இருக்கிற ஒரு துண்டை மட்டும் பிச்சு பாருங்க. நான் இதை எடுங்க.
இது மீன் என்ன?
ம் ஓ
ஆ நல்லா இருக்கு. சோத்தோட சாப்பிடு. ஆ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆனால் ஆ இல்லை, அது உரைப்பு இல்லை.
உரைப்பா இருக்கு, உரைப்பா இருக்கு.
இது ஓகே. மட்டி நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பர்.
நம்ம மூண்டுல எது கூட நல்லா இருக்கு? மீனா, இறாலா, மட்டிய?
ஒன்று ரெண்டு மூணு இறால் மட்டி மீன் எந்த இதில் நீங்கள் என்ன சாப்பிடுங்க.
எது? ஒன்று ரெண்டு மூணு.
வத்தல்கள்
பாருங்க, இதெல்லாம் பழக்கடை. எல்லா பழமும் இருக்குது. சந்தையில் மலிவு தான் இங்கேயும் பிரான்ச பழம்.
பூங்கண்டான் இது வாங்காது. இது வித வெங்காயங்கள்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.